எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back. இந்த வீடியோவில் பூஜை ரூம் மேக் ஓவர் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பூஜை ரூம்லாம் கிடையாதுங்க. இது நாங்களே வந்து இந்த பிளேவுட்லாம் வச்சு ரெடி பண்ணது. எங்ககிட்ட இருக்க ஃபோட்டோவுக்கு தகுந்தாப்புல நாங்களே இந்த மாதிரி கபோர்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டோம். ஸோ இது என்னென்னா, எங்களுக்கு வந்துட்டு இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் உள்ளே இருக்கிறதுனால டே டைமாக இருந்தாலும் சரி, ஈவினிங் டைமாக இருந்தாலும் சரி, என்ன தான் நம்ம நிறைய விளக்கு ஏற்றி வச்சாலும் அது வந்துட்டு அவ்வளோ பிரைட்டாக தெரியல. ஸோ ரொம்ப இருட்டாக இருந்த மாதிரி இருந்தது. சரி, எதனா லைட்டு, இந்த எல்இடி லைட், ரைஸ் லைட்லாம் இருக்குல்ல, அதை வச்சு டெக்கரேட் பண்ணலான்ட்டு அதுக்கு ஃபஸ்ட்டு பூஜை பாத்திரம், இந்த சிலைகள் தனியாக, பித்தளை பாத்திரம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த கபோர்டை வந்துட்டு நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஏன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நான் மீஷோலேருந்து ஒரு ஸ்ட்ரிப் லைட் மாதிரி ஒன்று வாங்கியிருக்கேன். பூஜை ரூமுக்காகவே நிறைய பூஜை பொருட்கள் அது சம்மந்தப்பட்டது நிறையவே வாங்கியிருக்கேன். அதெல்லாம் என்னோட சேனல் சுதாஸ் வேர்ல்டில் வந்து நான் போடுறேன். ஏன்னா அதுதான் ஷாப்பிங் சம்மந்தப்பட்ட வீடியோலாம் போடுற சேனல். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது இந்த ஷாப்பிங் சம்மந்தப்பட்டதெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த சேனலை கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இது வந்துட்டு 200 சம்திங்க்கு தாங்க நான் வாங்கியிருந்தேன். ஸ்ட்ரிப் லைட்டு கலர் கலராக இந்த மாதிரி எரியும். இதில் வந்துட்டு மேக்ஸிமம் ஒரு 4 கலர் இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து நம்ம அந்த ரிமோட் கொடுத்துருக்காங்க, அதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நமக்கு தகுந்தா போல் சிங்கிள் கலராக வேணும்னாலும் நம்ம வச்சுக்கலாம். இல்லை எல்லா கலரும் கலந்து அது வந்துட்டு சுற்றுறது, அதுக்கப்புறம் அப்படியே மூவ் ஆகுறது, இந்த மாதிரி ஃபேட் ஆகுற மாதிரி, இந்த மாதிரி நமக்கு தகுந்தா போல் வச்சுக்கலாங்க. நல்லாவே ஒர்க் ஆகுது. 3 மீட்டருங்க இது. ஸோ இதை வந்துட்டு ஒட்டிடலாம். இது வந்துட்டு எப்படின்னா, அப்படி பேக் சைடில் உங்களுக்கு வந்துட்டு ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை வந்துட்டு பிரிச்சுட்டு நம்ம வந்துட்டு இதை வாலில் ஒட்டணும்னாலும் ஒட்டிக்கலாம். இல்லை வுட்டில் இந்த மாதிரி எதில் வேணாலும் நம்ம ஸ்டிக் பண்ணால் ஸ்டிக் ஆகிக்குதுங்க. ஏன்னா பேக் சைடு வந்துட்டு நமக்கு க்ளூ மாதிரி தான் நம்ம ஒட்டிக்கலாம். ஸோ இதோட லென்த்து வந்துட்டு 3 மீட்டர். ஸோ என்னோட கபோர்டுக்கு வந்துட்டு மேலே கொஞ்சம் நல்லாவே வெளிச்சம் இருக்கும். நடுவில் இருக்கிறதும் அடியில் இருக்கிறதும் தான் கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதுக்கு வர மாதிரி நான் ஒட்டிக்க போகிறேன். 5 மீட்டர் இருந்திருந்தால் இன்னுமே கரெக்டாக இருந்திருக்கும் ஃபுல்லாக ஒட்டுறதுக்கு. பட் 5 மீட்டர் வந்து மீஷோவில் அவைலபிள் கிடையாது. பட் அமேசான்லேயும் ஃப்ளிப்கார்ட்லேயும் இருக்குது. பட் ரேட் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மீஷோவில் போட்டிருந்தேன். அண்ட் இந்த 3 பின் ப்ளக் பாயிண்ட் இருக்குது பாருங்கள், இதுவுமே வந்துட்டு நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. எனக்கு வந்துட்டு ரைஸ் லைட்டு, அப்புறம் இந்த ஸ்ட்ரிப் லைட்டு, 0 வாட்ஸ் இது எல்லாமே சேர்த்து போடணும். ஸோ அந்த இடத்துல வந்துட்டு ஒரே ஒரு ஃப்ளக் போடுற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி 3 பின் ப்ளக் வந்துட்டு நான் வாங்கிக்கிட்டேன், அந்த அடாப்டர் வாங்கிக்கிட்டேன். ஸோ இதோட வீடியோலாம் நான் கூடிய சீக்கிரம் போட்டுடுறேன். இதெல்லாம் செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இது வந்துட்டு ஒரு நைட் டைமில் எடுத்துகிட்ருக்கேன். இதெல்லாம் செட் பண்ணிவிட்டு, இதெல்லாம் செட் பண்ணுறதுக்கு எனக்கு நைட் ஆகிடுச்சு. ஸோ அப்போவே இது வந்துட்டு ரொம்பவே நல்லாவே இருந்துச்சு. ஃபோட்டோஸ்லாம் இன்னும் கொஞ்சம் பிரைட்டாகவே தெரிஞ்சிச்சு. ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி மூமெண்ட்லாம் வேண்டாம், லைட்டு சிங்கிள் லைட்டாக எரிஞ்சால் போதும் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்றா போலவும் வச்சுக்கலாம். இல்லைனா கலர் கலராக இருந்தாலும் ஓகே தான், பட் மூமெண்ட் எதுவுமே இருக்கக்கூடாது, லைட் மட்டும் எரிஞ்சால் போதும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அந்த ஆப்ஷனை வந்துட்டு நீங்கள் அந்த ரிமோட்டில் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எல்லா லைட்டுமே நான் ஆஃப் பண்ணியிருக்கேங்க. அப்படி இருந்துமே பூஜை ரூம் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குல்ல. எனக்கு ரொம்ப இதை ரெடி பண்ணதில் சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் வாங்கி இதை பூஜை ரூமில் தான் வைக்கணும்னு இல்லை, நம்ம எங்கே வேணாலும் கிச்சனில் ஒட்டிக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு டெக்கரேட்டிங் பண்ணுற ஐட்டம் ஹாலில், வெளியே டோர் கிட்ட, இந்த மாதிரி நம்ம எங்கே வேணாலும் ஒட்டிக்கலாங்க. ரொம்பவே நல்லா இருக்குது இந்த ப்ராடக்ட். ஸோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் என்னோட சேனல். Thanks for வாட்சிங்.